சிவ வழிபாடு அப்படிங்கிறது புறத்தே செய்வதல்ல, அகத்தே செய்வதுதான் சிவ வழிபாடின் உத்தமம் அப்படிங்கிறத எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம போறோம், கோவிலுக்கு பால் வாங்கி தர்றோம், தயிர் வாங்கி தர்றோம், வில்வம் வாங்கி தர்றோம் அப்படிங்கும் போது அதெல்லாம் வாங்கி தந்துட்டு நம்ம ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா அதுல ஒரு பிரயோஜனமே இல்லை. மனசுக்குள்ள அவரை உருவகப்படுத்திக்கிட்டு நீங்க லிங்க வடிவமாகவோ அல்லது நீங்க எப்படி சிவத்தை உணர்றீங்களோ அந்த வடிவமா அதுக்குள்ள அபிஷேகங்களும் ஆராதனைகளும் உங்களது மனதிற்குள் பண்ணும்போது கிடைக்கின்ற ஆனந்தம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அப்ப நம்ம அப்படிதான் கட்டாயமா பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நினைச்சுக்கோங்க. ஏன்னா உங்க உள்ளமே கோவிலாக மாறும்போது நீங்க வந்துட்டு ஒரு எல்லையற்ற இன்பம் காணக்கூடிய நபராக மாறி விடுகிறீர்கள். ரொம்ப முக்கியம், நம்ம கோவிலுக்கு போய் தான் பூஜை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அங்க அர்ச்சனை செய்யணும்னு அவசியம் கிடையாது. தினம் தினம் காலையில நம்ம எந்திரிக்கிறோமா, எந்திரிச்சதுமே சிவாய நம அப்படின்னு மனசார உணர்ந்து சொல்ற அந்த ஒரு வார்த்தை நமக்குள்ள இருக்க எல்லா அகங்காரத்தையும் போக்கிவிடும், நமக்குள்ள இருக்கின்ற பக்தியை மேம்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதை தான் அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். சிவபெருமான் வந்து அளவில்லாத ஆற்றலை உடையவர் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அதே போல கடவுள் எனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும், அவ்வளவு பணத்தை கொடுக்கணும், தொழில முன்னேற்றத்தை கொடுக்கணும், இதெல்லாம் சிவனை உண்மையான பக்தியோட வழிபடுறவங்க யாருமே கேட்க மாட்டாங்க. இதுக்காகவா நம்ம சிவன் கிட்ட போறோம்? கண்டிப்பா கிடையாது. இந்த வாழ்க்கையோட உண்மை பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக போறோம். அப்ப நம்ம எதுவுமே கேட்க தேவையில்லை, எதுவுமே கேட்க வேண்டாம். அந்த சிவனை பார்த்துட்டு கண்கலங்கி நிக்கிற அந்த ஒரு நிமிஷம் நமக்கு போதும், அந்த ஆனந்தம் நமக்கு போதும் அப்படிங்கிற மனதோட இருந்தோம்னா கட்டாயமா இந்த வாழ்க்கையோட உள்ளர்த்தம் நமக்கு புரிய வைப்பார் அப்படிங்கிறத மனசார ஏத்துக்கணும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசிக்கும் கஷ்டம் இருக்கின்றது. இந்த மனித குலத்தால் மற்ற உயிரினங்களுக்கு வராத கஷ்டமா நமக்கு வந்து விட்டது கிடையாது இல்லையா? அப்ப கஷ்டம் அப்படிங்கிறது வாழ்க்கையோட ஒரு அங்கம். அதை நீங்க பெருசா நினைச்சீங்கன்னா பெருசா தான் இருக்கும். அதனால வந்துட்டு அதை பத்தி கவலைப்படாம சிவன் மேல, அந்த ஈஸ்வரன் மேல எல்லா பாரத்தையும் போட்டுட்டு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா கட்டாயம் இந்த வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது நண்பர்களே.